ஓணத்துக்கு வந்த கிஃப்டெல்லாம் இன்றைக்கி பிரித்து பார்க்கலாம். என்ன வந்திருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த கூடையில் கூடை ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா ரிப்பன் போட்டு நல்லா டெக்கரேஷன் பண்ணி கொண்டு வந்திருக்குறாங்க. எப்படி இருக்குன்றதையும் பார்ப்போம். என்னென்ன இருக்குது, என்னென்ன பொருள் இருக்குதுன்றதையும் பார்க்கலாம். நிறையா இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த கூடையில் வச்சு ஒரு துணியை போட்டிருக்குறாங்க. அந்த துணிக்கு மேலே ஒரு ரிப்பன் கட்டி விட்டு வந்திருக்குறாங்க. என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். ஒரு ஒரு பொருளாக எடுத்து பார்க்கலாம். பிஸ்கட்டுங்க இருக்குது. பிஸ்கட் இருக்குது ஆட்டிருக்கு. பிஸ்கட்டு மில்க் பிஸ்கட்டாட்டிருக்கு. மில்க் டேரி இருக்குதா? இது ஒரு பாக்கெட் இருக்குது. அடுத்தது சிப்ஸு, ஒரு டப்பா சிப்ஸு இருக்குது. உருளைக்கிழங்கு சிப்ஸு. இந்த சிப்ஸு ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்லா காரமாக. இது சாக்லேட்டு, ப்ரெட்டில் தடவி சாப்பிட்ற சாக்லேட்டு. இதுவும் ஒரு பிஸ்கட் மாதிரி இருக்குது, கேக் மாதிரி, மில்க் கேக் மாதிரி இருக்கும் இது. தேன் ஒரு பாட்டில் வந்திருக்கு, தேனும் இருக்குது. சாக்லேட் ஒரு பாக்ஸ் வந்திருக்கு, சாக்லேட்டுங்க வந்திருக்குது. இந்த சாக்லேட்டும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதை விட கூடை ரொம்ப அழகாக இருக்குது. கிஃப்ட்டுங்களை விட கூடை தான் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கூடையில் வெங்காயம் போட்டு வச்சுக்கலாம், தக்காளி போட்டு வச்சுக்கலாம், இல்லைன்னா பழங்கள் கூட போட்டு இதில் வச்சுக்கலாம். டேபிள் மேலே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா இருக்குது கூடை. மூங்கில் கூடை மாதிரி தான் இருக்குது. நல்லாயிருக்கு. இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது ஓணத்துக்கு வந்த கிஃப்ட்டுங்க தான். இப்போ தான் பிரிக்கிறேன். இந்த பாக்ஸ்லேயும் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இந்த பாக்ஸில் பாருங்கள், முந்திரி, பாதாம் அதெல்லாம் இருக்குது. இதுலேயும் அதே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பாக்ஸும் நல்லா இருக்குது.
கூடையும் நல்லா அழகாக இருக்குது. அட்டை பாக்ஸு தான், நல்லா டெக்கரேஷன் பண்ணி வந்திருக்கிறாங்க அட்டை பாக்ஸு. அதுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்குள்ளேயும் 3 பாக்ஸுங்க இருக்குது. டப்பா நல்லா இருக்குது, தகர டப்பா தான். டப்பா நல்லா இருக்குது, பாக்ஸ் மாதிரியே இருக்குது டப்பாவும். பாக்ஸு வந்து அட்டை பாக்ஸு. இது வந்து தகர டப்பா வந்து தகரத்தில் இருக்குது. டப்பாவும் நல்லா டிசைனாக இருக்குது. அதுக்கு ஒரு டிசைன் வச்சுருக்காங்க பாருங்கள், 2 வளையல் மாதிரி வச்சு பூ மாதிரி வச்சு. இந்த டப்பாவில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். பாதாம் இருக்குது, மூடி நல்லா இருக்குது, நல்லா டைட்டாகவே இருக்குது, டைட் கண்டெய்னராக இருக்குது மூடி. ஒரு டப்பாவில் பாதாம் இருக்குது, இன்னொரு டப்பாவில் பிஸ்தா இருக்குது, இன்னொரு டப்பாவில் என்ன இருக்குது பார்க்கலாம். முந்திரி இருக்குது, ஒரு டப்பாவில் முந்திரி இருக்குது. இது ஒன்று ஒன்றுமே 3 பேரும் மூணு மூணு கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. இது 3 வந்து ஒருத்தவங்க கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு பாக்ஸு வந்து அது ஒருத்தவங்க கொடுத்துருக்காங்க. அந்த கூடையில் இருந்தது ஒருத்தவங்க கொடுத்துருக்காங்க. இது ஒருத்தவங்க கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் ஒரு டப்பா தான். அது கீழே அடியில் இருக்கிற ஒரு அட்டை பாக்ஸில் ஒருத்தவங்க கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது பாக்ஸு. இதில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். மேலே கவர் பண்ணியிருக்காங்க, பிளாஸ்டிக் பேப்பர் வச்சு அது கூட கவர் பண்ணியிருக்காங்க. அந்த டப்பாவை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மேலே மட்டும் முந்திரி திராட்சை தான் போட்டிருக்கிறாங்க. உள்ளே என்ன இருக்குது? உள்ளே வந்து முந்திரி திராட்சை பாதாம் பிஸ்தா 4 பொருள் வச்சுருக்குறாங்க. நல்லா இருக்குது, அஞ்சாறு பெட்டி மாதிரி நல்லா இருக்குது. இந்த பாக்ஸ் நல்லா இருக்குது. இது பிளாஸ்டிக் தான், மேலே உள்ளது வந்து பிளாஸ்டிக்கு. இந்த பருப்புலாம் இருக்கிறது வந்து பிளாஸ்டிக் இது தான் பிடிச்சிருக்கிறாங்க. நல்லா இருக்குது, ஆனால் டிசைன் நல்லா இருக்குது. இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. Thank you.